தேவசாயலாய் படைக்கப்பட்டதான மனுஷன் ஒரு காலகட்டத்தில் அந்த தேவசாயலை இழந்து போகிறான் பாவம் செய்த உடனே அவன் இழந்து போகிறான் அவனை விட்டு போய் அவன் மனித சாயலாய் மாறுகிறான் இந்த மனித சாயலாய் மாறுவதற்கு என்ன காரணம் என்று சொல்லி பார்க்கும் பொழுது வசனம் சொல்லுகிறது ஓசியாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசியுங்கள் பாருங்கள் அவர்களோ ஆதாமைப் போல என் உடன்படிக்கையை மீறி அங்கே எனக்கு விரோதமாய் துரோகம் பண்ணினார்கள் ஏன் அவனுடைய தேவ சாயல் போய்விட்டது இந்த ஆதாம் தோட்டத்துக்குள்ளிருந்து வெளியே வரும்போது மிக முக்கியமான ஏழு காரியங்களை இழந்து போனார் இயேசு கிறிஸ்துவானவர் வரும்போது சொல்கிறார் இழந்து போனவைகளை ரட்சிக்கவும் மீட்கவுமே மனுஷகுமாரன் வந்தார் எது இழந்தது ஆதாம் இழந்தவைகள் முதலாம் மனுஷன் இழந்து போனவைகளை மீட்கும்படி அவர் வந்தார் அதில் ஒன்று எது முதலாவது ஆதாம் இழந்தது எது அப்படின்னு கேட்டால் தேவசாயன் தேவனுடைய ரூபம் அவருடைய மகிமை அவரை மாதிரியே உருவாக்கப்பட்டதான ஒரு மனுஷன் அப்படி உருவாக்கப்பட்ட ஆதாம்க்கு கர்த்தர் ஒரு உடன்படிக்கை பண்ணி இருந்தார் உடன்படிக்கை என்ன அதை நம்ம வாசித்தோம் ஓசியாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனம் என்ன சொல்லுது அங்கே அவர்கள் என் ஆதாமை போல் உடன்படிக்கையை மீறி அப்போ ஆதாமோடு கூட ஒரு உடன்படிக்கை பண்ணப்பட்டிருந்தது என்ன உடன்படிக்கை அன்னைக்கு உள்ள மனசாட்சியின் பிரமாணத்தின்படி ஒரு ஊழியம் ஒரு பிரமாணம் ஒரு உடன்படிக்கை கத்திர ஆதாமோடு ஏற்படுத்தி இருந்தார் அவன் தான் ஆதாம் தான் அன்னைக்கு ஆசாரியன் எதுக்கு தோட்டத்துக்கு தோட்டத்தில் தான் சபை இருக்குது யார் ஏவாள் இருக்கிறாங்க ஸ்திரீ சபை இருக்குது அந்த சபையை ஆசாரியனாக கர்த்தர் இவரை வைத்தார் அதை பாதுகாக்கவும் காக்கவும் இதான் ஊழியம் தோட்டத்தை காக்கவும் பண்படுத்தவும் ஆண்டவர் வச்சார் வச்சிட்டு கர்த்தர் சொல்றாரு இதெல்லாம் நீ செய்யலாம் இதெல்லாம் நீ செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாரு ஆண்டவர் அவரோடு கூட ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார் எல்லாவற்றையும் நீ ஆண்டு கொள்ளலாம் என்று சொல்லி இதெல்லாம் கொடுத்த பிறகு ஆதாவுக்கு இன்னொரு காரியம் தோன்றுகிறது என்ன காரியம் தோன்றுகிறது இதையும் தாண்டி கர்த்தர் தனக்கு விளக்கின ஜீவ அந்த விளக்கின கனியை புசிக்க வேண்டும் என்கிறதான இச்சை வருகிறது ஒரு இடத்துல வசனம் சொல்லும்போது ஆதாம் இச்சித்தவைகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அந்த பழத்தின் மேல் கனியின் மேல் ஒரு இச்சை வருகிறது அதனுடைய விளைவாக கர்த்தர் செய்ய வேண்டாம் என்று சொன்ன ஒரு காரியத்தை அவர் செய்கிறார் இதான் உடன்படிக்கையை மீறுதல் உடன்படிக்கை பண்ணும்போது நீ இதை செஞ்சால் நான் உனக்கு இதை தருவேன் இவ்வளோ பணம் கொடுத்தா நான் இந்த லேண்டை உனக்கு தருவேன் பத்திரம் எழுதுகிறோம் அதான் உடன்படிக்கை அதே மாதிரி தான் ஆண்டவர் வந்து ஆ ஆபரகமோடு கூட உடன்படிக்கை பண்ணினார் மோசையோடு கூட உடன்படிக்கை பண்ணினார் நம்மோடு கூட புதிய உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார் நான் வருமளவும் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் அபாத்திரமாய் போஜனமான பண்ணாதிருங்கள் இப்படி பண்ணிங்கன்னா அவர் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார் நான் நித்திய ஜீவனை அழைப்பேன் அது என் பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறவனை என் மாம்சத்தை புசிக்கிறவனை கடைசி நாட்களில் எழுப்புவேன் அவனுக்கு நித்திய ஜீவன் அளிப்பேன் இதான் உடன்பிடிக்கை நான் சொல்றதை செஞ்சா நான் ஒன்று செய்வேன் இதான் உடன்பிடிக்கை அதே தான் ஆதாமுக்கு தோட்டத்தை காக்கவும் பண்படுத்தவும் வைத்து இந்த கனியெல்லாம் நீ புசிக்காமல் இரு இந்த கனியை புசி இதெல்லாம் சாப்பிடு அப்படி இருந்தினா நான் உன்னை இந்த பூமி அனைத்தையும் ஆள வைத்து ஆளுகைக்கு கொடுத்து சகலவற்றையும் உனக்கு கீழ்படுத்துவேன் இதான் உடன்படிக்கை என்ன நடந்தது கர்த்தர் விளக்கினதை எது கர்த்தர் வேணாங்கிறாரோ அதன் மேல் இச்சை அதன் மேல் ஒரு விருப்பம் அதை அவன் உடன்படிக்கையை மீறினான் என்று வசனம் சொல்லுது அதனுடைய விளைவு ஆதாம் மனுஷ ஆனார் அந்த தேவ சாயல் போயிற்சி பல நேரத்தில் கர்த்தர் நமக்கு ஆவிக்குரியவர்கள் என்கிறதான ஒரு ஒரு சாயலை கொடுக்குறார் இப்போ எல்லாம் ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு வந்திருக்கோம் இந்த ஒயிட் அண்ட் ஒயிட்டில் வந்து வந்திருக்கிறோம் இது நாம் ஏற்படுத்தி கொண்ட ஒரு சாயல் பார்க்குறதுக்கு ஆலயத்தில் இப்படி ஒயிட் அண்ட் ஒயிட்டில் உட்காந்துருக்கிறதுங்கிறது அழகாக இருக்குது அதையும் தாண்டி ஒயிட் அண்ட் ஒயிட்டில் வர்றதுங்கிறது பிரதிஷ்டை கொஞ்சம் பேருக்கு அதையும் தாண்டி ஒயிட் அண்ட் ஒயிட் மட்டும்தான் போடுவேன் அப்படிங்கிற கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க இது எல்லாம் எதுக்காக நாம் ஏற்படுத்துகிறோம் வெளியரங்கமான ஒரு பிரதிஷ்டை வெளியரங்கமான ஒரு சாயலை நாம் காட்டுகிறோம் நாம் பெந்த ஓஸ்தைக்காரங்க ஆவிக்குரியவங்க இப்படின்னு ஒரு சாயலை காட்டுகிறோம் ஆனால் இந்த சாயல் உள்ளுக்குள்ளே இருந்துச்சு ஆதாமை படைக்கும் போது உள்ளுக்குள்ள அந்த சாயல் இருந்தது எப்பொழுது உடன்படிக்கை மீறப்படுகிறதோ அப்பொழுது அந்த சாயல் போகும் போய் மனுஷ சாயலாகும் ஆவிக்குரியவர்களாக இருந்தாலும் கூட கர்த்தர் விளக்கின பாவத்தை சில காரியங்களை நீங்கள் செய்யும்போது உங்களுடைய ஆவிக்குரிய சாயல் போய் மீண்டும் மனுஷ சாயல் வந்துடும் அந்த மீண்டும் மனுஷ சாயல் வரும்போது கர்த்தர் சொல்வார் என் உடன்படிக்கையை மீறி என் உடன்படிக்கையை தாண்டி இவர்கள் எனக்கு துரோகம் பண்ணினார்கள் கர்த்தர் வேண்டாம் என்று விளக்கின கனியை புசித்ததுக்கு பின்னாடி கர்த்தர் சொல்றாரு என் உடன்படிக்கையை அது மீறுதல் அது ஒரு வகையான எனக்கு துரோகம் என்ன துரோகம் நான் நம்புகிறேன் நீ அதை சாப்பிட மாட்டேன் நான் உன்னை நம்பி தான் அந்த பழத்தை பக்கத்தில் வச்சுட்டு போனேன் நீயோ எனக்கு துரோகம் பண்ணினாய் அது மாத்திரமல்ல இதே காரியத்தை இஸ்ரேல் ஜனங்கிட்ட கர்த்தர் சொல்வார் உன்னை நான் எனக்கென்று மீட்டுக் கொண்டேன் நீ என்னுடையவன் ஆளாய் என் வஸ்திரத்தை உண்மையில் போட்டேன் இசைக்கல் பதினாறில் இருக்கு போட்டேன் ஆனால் நீயோ ஆசிரியரோடு கூடும் எகிப்தியரோடு கூடும் விபச்சாரம் பண்ணி எனக்கு துரோகம் பண்ணினாய் அப்படின்னு ஆண்டவர் சொல்வார் கர்த்தர் நம்பி நம்மளை அழைத்துக் கொண்டு வரும்போது அதில் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை கலக்கும்போது அது ஒரு வகையாய் கர்த்தருக்கு துரோகம் எனப்படுகிறது அந்த துரோகம் நீ செய்ய மாட்டே நீ பண்ண மாட்டேன்னு கர்த்தர் நம்பி தான் உங்ககிட்ட ஒரு சில காரியங்களை கொடுக்குறார் அது ஊழியமாக இருக்கட்டும் ஆவிக்குரிய வாழ்க்கையாக இருக்கட்டும் அல்லது உங்களுடைய வேலையாக இருக்கட்டும் அல்லது உங்களை நம்பி கொடுக்கப்படுகிற பொறுப்புகளாக இருக்கட்டும் சில நேரத்தில் கர்த்தர் உங்களை கொண்டு வந்து நல்ல பணத்தை கையாளக்கூடிய அல்லது பணம் புரளக்கூடிய இடத்துல கொண்டாந்து உட்கார வைப்பார் யூதாஸ் மாதிரி எதற்காக வைக்கிறார் உங்க மேலே ஒரு நம்பிக்கை அந்த பணத்தை நீங்கள் சரியாய் கையாளுவீர்கள் என்று சொல்லி ஆனால் அங்கே ஒரு வெள்ளிக்காசோ அல்லது ஒரு முப்பது வெள்ளிக்காசோ ஒரு ஐநூறுரூவா ஒரு நூறு ரூபா ஆயிரம் ரூபாயில் கணக்கில் பொய் சொல்றது அல்லது எழுதுகிற கணக்கில் கொஞ்சம் கூட்டி எழுதுறது குறைச்சி எழுதுறது அல்லது உங்க கையில் நம்பி கொடுக்கிற பணப்பையை நீங்க தவறாக பயன்படுத்துறது ஆண்டவர் சொல்றாரு அவருடைய பார்வையில் அதுக்கு துரோகம் அதுக்கு பேரு உன்னை நம்பித்தானே உன் கையில் கொடுக்க வச்ச இந்த வேலையை கொடுத்தேன் அதே தான் உன் ஊழியம் அதே தான் உன் குடும்பம் அதே தான் அவங்க நம்பி கொடுக்கப்பட்ட பொறுப்புகள் அதில் முடிவு பரியந்தம் அதில் கர்த்தர் வேணான்னு சொன்ன சில காரியத்தை நாம் செய்யக்கூடாது அதனுடைய விளைவு என்னவாய் மாறிவிட்டது அவன் துரோகம் பண்ணினான் அதிலிருந்து கூட கூட கத்தரவனை மீட்க விரும்புகிறார் அதிலிருந்து கூட கூட கத்தரவனை மீட்க விரும்புகிறான் மீட்டி மீண்டுமாக அவனுக்கு இன்னொரு காரியத்தை கொடுப்பதுக்கு தான் ஆண்டவர் கேட்குறாரு நான் வேண்டாம் என்று விளக்கின கனியை நீ புசித்தாயோ அப்படின்னு சொல்லும் போது ஆதாம் மீண்டுமாக செய்கிற தவறு என்னவென்றால் அந்த பாவத்தை மறைத்து வைக்கிறான் நான் சாப்பிட்டேன் அவன் கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை நீர் கொடுத்த ஸ்திரீயானவள் என்னை வஞ்சித்தான் கர்த்தருக்கு பிடிக்காத இன்னொரு காரியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் பாவத்தை ஒத்துக்கொள்ளுதல் கர்த்தருக்கு ரொம்ப பிடிக்கும் நீங்கள் பாவத்தை செஞ்சிட்டீங்க எப்பவும் எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தது ஒன்று தான் நாம் பாவம் செய்ய மாட்டோம்னு கர்த்தர் நினைக்கல செஞ்சா மீண்டும் எழும்புறோமான் தான் பார்க்குறார் ஏன்னா நம்ம மண் என்று அவர் நினைவு கூறுகிறார் பல நேரங்களிலே நம்முடைய வீழ்ச்சி அவருக்கு தெரிகிறது பலகீனம் தெரிகிறது அந்த பலகீனத்தில் விழுந்த பிறகு கர்த்தரிடத்துல நாம் ஒத்துக்கொள்ளுகிறோமா தன் பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் அவரிடத்தில் இரக்கம் பெறுவான்னு இருக்கு நாம அறிக்கை செய்து விட்டுடுறோமா அதுதான் கர்த்தருடைய கேள்வி சாமுவேலை அனுப்பி கர்த்தர் கேட்கிறார் சவுல் இடத்துல எல்லாம் ரெடியா அப்போ அவன் சொல்றான் எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்போ சாமுவேல் கேட்கிறார் நான் கேட்கிற அந்த ஆடு மாடுகளின் சத்தம் என்ன என் காதில் ஒன்று அது என்ன மறைத்து வைத்தல் கேஆசி நாகமான இடத்துல போய் எல்லாத்தையும் வாங்கி வந்து வைத்து மறைத்து வைக்கிறான் மறைத்து வைக்கும் போது எலிசா சொல்லுகிறான் அந்த மனுஷன் ரதத்தை விட்டு இறங்கும் போது என் மனம் உன்னோடு கூட வரவில்லையா கர்த்தருக்கு பிடிக்காத ஒரு விஷயம் மறைத்து வைத்தல் கேட்கும் போது ஒத்துக்கிட்டீங்கன்னா முடிஞ்சிருச்சு பல நேரங்களிலே அதான் யோபுவின் புஸ்தகம் சொல்லுகிறது முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூன்றை வாசிங்கள் நான் ஆதாமை போல என் மீறுதல்களை மூடி என் அக்கிரமத்தை என் மடியிலே ஒளித்து வைத்தேனோ அக்கிரமத்தை ஒழித்து வைத்தேனோ என் மீறுதல்களை மூடினேனோ பல நேரங்களில் இதுதான் நடக்குது இதனுடைய விளைவு என்னவாய் மாறுகிறது ஆதாம் தேவ சாயல் மனுஷ சாயலாய் மாறுகிறான் மனுஷ சாயல் ஆனான் முதலாம் மனுஷன் பாவத்தினால் மனுஷ சாயலானு ரோமர் கே நிருபம் சொல்லுது இப்ப தேவ சாயலை இழந்தாச்சு இப்ப வாசிங்க ஆதி அகமத்தின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசன வாசிங் ஆதாம் நூற்றி முப்பது வயதான போது தன் சாயலாக தன் ரூபத்தின்படியே ஒரு குமாரனை பெற்று தன் சாயலும் தன் ரூபமும் ஆதாம் படைக்கப்பட்டது தேவ சாயலும் தேவரூபமும் ஆனால் சேர்த்து பிறக்கிறது தன் சாயலும் தன் தன் தகப்பனுடைய சாயலாகிய ஆதாமின் சாயலும் ஆதாமின் ரூபம் இன்னைக்கு ஆதாமியுடைய சாயலும் ஆதாமுடைய ரூபம் தான் உலகம் முழுவதும் போகுது தேவ சாயலும் தேவ ரூபமோ எப்போ மீறுதலும் ஒழிச்சு வைக்கிற தன்மையும் வந்துச்சோ அன்னையோடு கூட அது போயிருச்சு அந்த தேவ சாயல் முடிஞ்சிருச்சு எப்போ கர்த்தருடைய உடன்படிக்கையை ஆதாம் மீறினானோ கர்த்தர் சொன்னதான அந்த வேலையை கத்தரோடு கூட இருக்கக்கூடியதான உறவை அவன் எப்பொழுது துண்டித்து கொண்டானோ அப்பொழுதே தேவ சாயல் போயிருச்சு இப்ப வசனம் சொல்லுது ஆதாம் பெற்றெடுக்கிற சேத்து எப்படி இருந்தானா ஆதாமின் சாயலும் ஆதாமின் ரூபத்தின் படியையும் இருக்கிறான் இன்னைக்கு இதுதான் நம்முடைய சாயல் இதுதான் நம்முடைய ரூபம் எது மனுஷ சாயல் மனுஷ ரூபம் நம்முடைய தகப்பன் சாயல் நம்முடைய தகப்பன் ரூபம் சொல்லும் போது கூட நம்மளை சொல்லுவாங்க பிறக்கும் போது கூட நீங்க பிள்ளை பிறக்கும்போது வளரும்போது ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க பிறந்த உடனே அதில் ஒன்றும் தெரியாது ஆனாலும் சில சொல்லுவாங்க அப்பா மாதிரியே இருக்குது அப்படிம்பாங்க வளர வளர சொல்லுவாங்க அம்மா மாதிரியே இருக்குதுன்னு சொல்லுவாங்க இன்னும் கொஞ்சம் சுபாவங்கள் வெளிப்படும்போது போது சொல்லுவாங்க அவங்களுடைய தாத்தாவோட சுபாவம் வருது அவங்க அப்பா சுபாவம் வருது அம்மா சுபாவம் வருது இது எல்லாமே ஆதாம் தன் சாயலும் தன் ரூபத்தின் படியையும் மனுஷனுடைய சாயல் மனுஷ ரூபம் இன்னைக்கு தேவனால் பிறந்து தேவ சாயலாய் மாற்றப்பட்டவங்க தான் நீங்களும் நானும் இப்ப நம்ம கிறிஸ்துவுக்குள்ளே பிறந்திருக்கிறோம் மறுபிறப்பு அடைஞ்சிருக்கிறோம் கிறிஸ்துவின் சாயல் தான் வரணும் நமக்குள்ள ஆனா இன்னைக்கு என்ன சாயல் வந்துகிட்டு இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப நமக்குள்ள வர்றது எல்லாமே மனுஷ சாயலும் மனுஷ ரூபமும் வந்துகிட்டு இருக்கு கிறிஸ்துவுக்குள்ள மறுபடி பிறந்துட்டோம்னா கிறிஸ்துவின் சாயல் வெளிப்படணும் நம்மளை கிறிஸ்துவை பார்க்கணும் கொஞ்சம் கொஞ்சமா நீங்க கிறிஸ்துவின் ரூபத்துக்கு அதுதான் மறு ரூபம் மறு உங்களுடைய தகப்பன் தாயினுடைய ரூபத்திலிருந்து கிறிஸ்துவின் ரூபத்துக்கு மாறணும் அதுதான் கர்த்தர் உங்களையும் என்னையும் மறுபடி பிறக்க வச்சார் ஆனா இன்னைக்கு நமக்குள்ள என்ன இருக்குது ஆதாமின் சாயலும் ஆதாமின் ரூபமும் இருக்கிறது இதனுடைய விளைவா இன்னைக்கு நாம எப்படி இருக்கிறோம் மீட்கப்பட்டவர்கள் அபிஷேகம் பெற்றவர்கள் ஆவிக்குரியவர்கள் விசுவாசிகள் ஆனால் இன்னும் மனுஷ சாயல் இன்னும் மனுஷ ரூபம் இன்னும் அது மாறல பல நேரங்களில் வெளிப்படுது இன்னும் பல இடத்துல அதுதான் அதிகமா இருக்குது இன்னும் நமக்குள்ள இயேசுக்குள்ள வந்து கிறிஸ்துக்குள்ள மறுபடி பிறந்து இருபது வருஷம் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ஆயிருச்சு பத்து வருஷம் இருபது வருஷம் ஆயிடுச்சு ஆனாலும் சாயல் மாறுச்சா ரூபம் மாறுச்சா உங்களை பார்க்க ஒயிட் அண்ட் ஒயிட்டை போட்டு நீ பெண்டி பெண்டிகாஸ்டு காட்ட வேண்டிய அவசியம் போதே தெரியும் நீ சொல்லி ஒன்றும் இல்லை பேதுரு போய் அந்த நெருப்பு பக்கத்தில் உட்காடுறாரு உட்கார்ந்த உடனே அந்த வேலைக்காரமா கேட்குறாங்க நீயும் அந்த கலிலையன் கூட இருந்தவன் தானே உன் பேச்சு காட்டுகிறது மூணரை வருஷம் இயேசுவோட இருந்ததுனால பேதுருவினுடைய பேச்சு கிறிஸ்துவின் பேச்சுக்கு ஒப்பாய் மாறுகிறது அவருடைய சாயலுக்கு ஒப்பாய் அவன் மாறுகிறான் பார்க்கும் போது அப்படியே கிறிஸ்துவினுடைய சாயல் வெளிப்படுது பேச்சில் வெளிப்படுது அந்த வேலைக்காரமா சொல்றாங்க நீயும் அந்த கலிலையின் கூட இருந்தவன் தானே உன் பேச்சு காட்டுகிறது அதே பேதுரு மறுதளிக்கிறார் சபிக்கிறார் கொஞ்ச நேரத்தில் அந்த வேலக்காரமா வசனம் சொல்லுது அந்த வேலக்காரமா அவரை விட்டு விலகி போனார் காரணம் என்ன கிறிஸ்துவின் சாயல் சாயல் போய் அவனுக்கு மனுஷ இதுதான் தன் தன் சாயலாகவும் படியையும் நீங்க கல்யாணம் பண்ணி ரட்சிக்கப்பட்டு ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு வந்து ஒரு ஆவிக்குரிய மணமகளை திருமணம் பண்ணி பரிசுத்தவான்கள் வந்து கல்யாணம் பண்ணி நல்ல ஒரு ஆராதனை நடத்தி உங்களை திருமணம் பண்ணி வைக்கிறாங்க ஆனா பிறக்கிற குழந்தை மாம்சத்துல உங்களுக்குள்ள இருந்த குறையோட பிறக்குது குறைன்னா நான் சொல்றது கோபம் மூர்க்கம் எல்லாத்தோட பிறக்குது ஏன் அப்படி பிறக்குது நீங்க தான் மறுபடி பிறந்துட்டீங்களே நீங்க தான் கிறிஸ்துவுக்குள்ள பத்து வருஷம் இருபது வருஷம் வந்துட்டீங்களே நீங்க தான் கிறிஸ்துவை போல கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொண்டிருக்கிறீங்களே அப்படி இருக்கும்போது உங்களுக்கு பிறக்கிற குழந்தை தேவ சாயலாகவும் தேவர் ரூபத்தின் படியும் தானே பிறக்கணும் எப்படி பிறக்குது பிறக்குது ஆதாமின் ரூபம் உங்க தன் தகப்பனுடைய சாயல் தன் தகப்பனுடைய ரூபம் உங்களை மாதிரியே தான் பிறக்கு அப்படிதான் பிறக்கும் நம்ம சொல்றோம் ஆமாங்க அப்படிதான் பிறக்கும் எஸ் ஆனால் உங்களுடைய சாயல் உங்களுடைய ரூபம் உள்ளுக்குள்ள எப்படி வருது உங்க சுபாவம் உன் பிள்ளைக்கும் சுபாவம் மாறி சுபாவம் உங்க அதனால் உன் பிள்ளையின் சுபாவமும் மாறல நீங்க அதை ரொம்ப பெருமையா வேற சொல்றீங்க என்ன மாதிரியே அவனுக்கும் கோபம் வருது அவங்க அம்மா மாதிரியே அவனுக்கும் கோபம் வருது ஏன் வருது அவங்க அம்மா தான் ரசிக்கப்பட்டாங்களே அவங்க அப்பா தான் ரசிக்கப்பட்டு தான் இருபது வருஷம் ஆகுது முப்பது வருஷம் ஆகுது அப்படி இருக்கும்போது எப்படி அந்த சுபாவம் வருதுன்னா நீ ரச்சிக்கப்பட்டோட சொல்றோம் தேவசாயலாம் மாறிட்டோன்னு சொல்றோம் ஆனா மாறல இன்னும் உனக்குள் அந்த சாயல் தரித்திருக்கிறது எந்த சாயல் ஆதாமுடைய சாயல் இன்னும் இருக்கு இன்னும் அந்த சாயல் உனக்குள்ள குடிக்கொண்டிருக்கு மீறுதல் இருக்கு மறைத்து வைக்கிற தன்மை இருக்கு அக்கிரமத்தை மறைத்து வைக்கிற சுபாவம் இருக்கு ஆவிக்குரியவங்க தான் பேரு ஆனா இன்னைக்கு இயேசு வந்தார் சபையில் எத்தனை பேர் எடுத்துக் கொள்ளப்படுவார்கள் எத்தனை பேர் இயேசுவோடு கூட பறந்து போவார்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க கிறிஸ்துவை மறுரூபம் மாட்டேங்குது மறுரூபம் ஆகுதல்னா என்ன ஏசு வரும்போது திடீர்னு ஒரு மேஜிக் நடந்து அப்படியே டக்குன்னு மாறுறது மறுரூபம் ஒரு நிமிஷத்துல ஒரு இமை பொழுதுல நாம் மறுரூபம் ஆவோம்னு இருக்கு இல்லையா அந்த மறுரூபம் எப்படி ஆவோம் ஒரு நேரத்தில் பட்டு நடக்காது அது எப்போ நடக்கும் தெரியுமா உங்களுக்குள்ள மருவம் ஆயிக்கொண்டே இருக்கும் நீங்கள் ரட்சிக்கப்பட்ட நாள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உன் சாயல் மாறும் உள்ள சுபாவம் மாறும் பார்வை மாறும் சிந்தனை மாறும் உன்னுடைய பேச்சு மாறும் எல்லாம் மாறி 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 கடைசியாக வெளிய ரூபமும் மாறும் உள்ள இருக்கிற சாயல் மாறிக்கிட்டே வந்து கடைசியாக வெளியே இருக்கிற ரூபமும் மாறும் உள்ள இருக்கிற ரூபமே மாறல ஆனா என்ன சொல்லிட்டு இருக்கிறோம் கிறிஸ்து வரும்போது என்னுடைய வெளியே இருக்கிற ரூபம் மாறிடணும் உள்ள இருக்கிற சாயல் மாறாம வெளியே இருக்கிற ரூபம் மாறாது நான் மாறுவதற்கு ஆயத்தப்படணும் விட்டு கொடுக்கணும் இன்னும் எனக்குள்ள ஆதாமின் சாயல் தான் இருக்கு இன்னும் எனக்குள்ள என்னுடைய தகப்பன் தாய் தகப்பனுடைய சாயல் தான் இருக்கு அதுதான் வெளிப்பட்டு கொண்டே இருக்கு எனக்குள்ள இருக்கிறது என் பிள்ளைக்குள்ள வெளிப்பட்டுக் கொண்டே இருக்கிறது நான் அதை பெருமையாக கருதுகிறேன் நான் அதை ரொம்ப சந்தோஷமா சொல்றேன் என்ன மாதிரியே தாங்க அவனும் உடனே கோபம் என்ன பெருமை இருக்குது நீ இன்னும் உன் தகப்பன் தான் ஒழிய கிறிஸ்துவின் ஆகிய புது தகப்பன் மறுபடி பிறந்த அனுபவத்துக்குள் வரவில்லை பழைய மனுஷன் இன்னும் சாகவில்லை புதிய மனுஷனை இன்னும் தரித்து கொள்ளவில்லை கர்த்தர் படைத்தது உன்னை தேவ சாயலாக ஆனால் நீயோ இன்னும் உன்னுடைய சாயலாய்த்தான் பெற்று கொண்டிருக்கிற அதான் ஆண்டவர் சொல்றார் இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஆராய்ந்து பார்க்கணும் ஆண்டவரே நான் நான் என் என் ஆதாமை போல மீறுதல்களை மறைத்து வைத்தேனோ ஆதாமை போல நான் ஏதாவது மறைச்சு வச்சிருக்கிறேன் ஆண்டவர்கிட்ட கேட்கணும் நல்ல கவனிங்க அப்போ கிறிஸ்துவனுடைய சாயலுக்கு ஒப்பாக மாறும்படிதான் நாம் இன்னைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோமே ஒளிய நமக்குள் இருக்கிற பாவ சரீரம் ஆதாமுடைய சாயலும் ஆதாமுடைய ரூபமும் மாற வேண்டும் என்று கத்த விரும்புகிறார் அப்ப அந்த சாயலும் ரூபமும் எனக்கு மாறணும் அப்படின்னா நான் கொஞ்சம் கொஞ்சமாக தேவ சாயலுக்கு மாற வேண்டியது அவசியமாக இருக்கிறது ஆனால் நான் அதை விரும்பல நிறைய பேருடைய பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் அந்த தேவ சாயலுக்கும் தேவ ரூபத்துக்கும் அவங்க என்ன செய்யலைன்னா விரும்பல அவர்கள் எதை விரும்புகிறாங்க அதே ஆதாமின் சாயல் என்னுடைய சாயல் என்னுடைய ரூபம் என்னுடைய மகனுக்கோ என்னுடைய சந்ததிக்கோ வர்றத நான் பெருசா நினைக்கிறேன் ஆனா வசனம் சொல்லுது நாம் அவருடைய சாயலுக்கு ஒப்பாய் மாறுமடி அழைக்கப்பட்டிருக்க